வணக்கம் நண்பர்களே, நாம் பார்த்துட்ருக்க இந்த கோவில் அருள்மிகு ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ அகத்தீஸ்வரர் மலைக்கோவில். இந்த மலைக்கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் பக்கத்தில் இருக்க அனந்தமங்கலம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற ஒரு மலைக்கோவிலுங்க. இது வந்துட்டு மலைக்கோவிலுடைய வெளிப்புற தோற்றம் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது. இது சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு இந்த கோவிலில் விசேஷமான பூஜைகள்லாம் வந்து சிறப்பு திருக்கல்யாணம்லாம் நடந்துச்சு. அதை நம்ம ஒன் பை ஒன்னாக இப்போ பார்க்கலாம். இது வந்துட்டு கோயம்புத்தூர் ஈஷா இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு உருவத்தில் வந்துட்டு சிவனுடைய தலை வந்துட்டு இங்கே வடிவமைச்சிருக்கிறாங்க. இது கோவிலினுடைய அடிவாரத்தில் இருக்கிற சிவலிங்கம். இங்கே வந்து அன்றைக்கி வந்துட்டு மக்கள் வந்துட்டு சித்ரா பௌர்ணமி இல்லைங்களா, அதனால் வந்துட்டு சிவனுக்கு வந்துட்டு விளக்கு பூஜைகள்லாம் செய்து மக்கள் வந்துட்டு வழிபாடு செய்துட்டு இருந்தாங்க. பார்க்கவே எவ்வளோ ஜோதிமயமாக எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். இது வந்துட்டு கோவிலுக்கு உள்ளே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் வழி. அதாவது இந்த கோவிலுக்குள்ளே சிறப்பு தரிசனம் நம்ம பார்க்கலாம். ஆனால் வந்துட்டு கோவிலுக்குள்ளே கேமரா எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இன்னொரு நாள் உங்களுக்கு வந்துட்டு இதுக்குள்ளே இருக்கிற சாமியை வந்துட்டு நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணி கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த கோவிலுக்குள்ளே என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலவர் வந்துட்டு பெருமாள் இருக்கிறாங்க, சிவன் இருக்கிறாங்க, ரெண்டுமே சேர்ந்து இந்த மலைக்கோவில். இது வந்துட்டு இதில் இந்த கோவிலினுடைய ஸ்பெஷல்னே சொல்லலாம். மறுபடியும் கோவிலினுடைய வெளிப்புற தோற்றத்தை நீங்கள் பாருங்கள். கோபுரம் எவ்வளோ அழகாக அமைச்சிருக்காங்க பாருங்கள். மலைக்கு மேலே இருக்குது. அதாவது மலைனா பெரிய மலை கிடையாது, ஒரு சின்ன குன்றுன்னு சொல்லலாம். அந்த குன்றுக்கு மேலே இந்த கோபுரம் அமைச்சிருக்கிறாங்க. கோவிலினுடைய வெளிப்புற தோற்றம். மக்கள் வந்துட்டு எவ்வளோ அழகாக கூட்டம் கூட்டமாக நிற்கிறாங்க பார்த்தீங்களாங்க. இது வந்து எதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு வந்துட்டு சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு கோவிலில் சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடத்தினாங்க. அதுக்கான அலங்காரங்கள் தான் இது. பூ அலங்காரம் பண்ணி ஒரு மேடையை வந்துட்டு அழகாக உருவாக்கியிருக்கிறாங்க. ஆதியோகி அந்த சிவன் தலைக்கு முன்னாடி ஒரு மேடை போட்டு பூ அலங்காரம் பண்ணி ரொம்ப அற்புதமான காட்சியாக இருந்துச்சு அன்றைக்கி பார்க்குறதுக்கு. இது அனந்தமங்கலம் அப்படின்ற ஒரு கிராமத்துக்கே வந்துட்டு ஒரு ஸ்பெஷல்னே சொல்லலாம். இந்த கோவில் வந்ததுக்கப்புறம் அந்த கிராமமே வந்துட்டு கொஞ்சம் பிரபலமாயிடுச்சுன்னே சொல்லலாம். இது வந்துட்டு சுவாமிக்கு திருக்கல்யாணம் நடந்து நடக்குது அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, அந்த காட்சி தான். திருக்கல்யாணம் நடந்த அந்த சுவாமிகள் வந்துட்டு மலையை சுற்றி இருக்கிற கிரிவலம் மாதிரி, அதாவது திரு திருவண்ணாமலை மாதிரியான, நம்ம திருவண்ணாமலைக்கு வந்துட்டு கிரிவலம் போக முடியாதவங்க, அதாவது ரொம்ப தூரம் போயிட்டு ரொம்ப கூட்டம் நெரிசலில் வந்துட்டு சித்ரா பௌர்ணமியை நம்ம கிரிவலம் திருவண்ணாமலையில் சுற்றி வர முடியாது அப்படின்ற பட்சத்தில் இந்த ஒரு மலைக்கோவிலுக்கு வந்து அதே ஒரு ஒரு பயத்தோட பக்தியோடு வந்துட்டு நம்ம திருவண்ணாமலையில் எப்படி நம்ம வந்துட்டு கிரிவலம் பண்ணுவோமோ அதே மாதிரியே இந்த சுவாமி வந்துட்டு கிரிவலம் எடுத்துகிட்டு போகிறாங்க. மலையை சுற்றி இருக்கிற அந்த இடத்துக்கு நம்மளும் வந்து அவங்களோடையே வந்துட்டு மலையை சுற்றி நம்மளும் வந்துட்டு சாமி கும்பிட்டுட்டு வரத்துக்காக கூடயே நம்மளும் போகிறோம். வீட்டில் இருந்தபடியே நீங்களும் இந்த காட்சியை பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும். இப்போ சுவாமி வந்துட்டு அந்த மலையை சுற்றி எடுத்துகிட்டு போகிறாங்க. நீங்களும் கூடயே இருந்துட்டு இந்த சுவாமி மலையை சுற்றி வர காட்சியை நீங்களும் பாருங்கள். ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம், ஓம் நமச்சிவாயம். பாருங்கள், சுவாமி எவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குறாங்க பாருங்கள். ஓம் நமச்சிவாயம். இது அந்த மலையை சுற்றி அப்படியே எடுத்துகிட்டு வந்து அதுக்கப்புறம் கோவிலுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு போய் சுவாமியை வச்சாங்க. ஓகே நண்பர்களே, வீட்டில் இருந்தபடியே நீங்களும் இந்த மலை சுற்றுற காட்சியை வந்து தரிசனம் செய்யறதுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கும் நன்றி. ஓம் நமச்சிவாயம்.
இந்த கை இந்த கை லைட்டா வரணும். இந்த கை லைட்டா லைட்டா வரும்.